மரியாதைக்குரிய ஐயா HV Hande அவர்கள் பல ஆண்டுகள் மருத்துவ சேவை செய்ததால் மருத்துவத்தில் பீஷ்மர் அவார்டு என்ற அவார்டு அவருக்கு கொடுக்கப்பட்டது. அதில் அவரோட துறையில் மிக மிக இளையவளான நான் அது அவருக்கு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதில் நான் பெருமை அடைகிறேன். என்னோட சிறுநீரக மருத்துவர் ராஜா ரவிச்சந்திரன் போன்றவர்களெல்லாம் கலந்து கொண்டார்கள். ஆக மரியாதைக்குரிய ஐயா ஹண்டே அவர்களுக்கு இன்னும் பல விருதுகள் கிடைக்க வேண்டும். அவர் 100 ஆண்டை தாண்ட இருக்கிறார், 98 வயது நிறைவடைந்திருக்கிறது. அதனால் அவர்களுக்கு நாம் எல்லோரும் நமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். அதே மாதிரி மரியாதைக்குரிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வெளிநாடுகளுக்கு சென்று சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்வதற்கு அவர் எந்த அளவிற்கு ஊக்க சக்தியாக இருந்தார் என்பதையும் நாம் பார்க்கும் பொழுது அதுவும் நமக்கு பெருமையாக இருக்கிறது. அதனால் அவருக்கு நமது வணக்கத்தை நாம் தெரிவித்துக் கொள்வோம். அதே மாதிரி தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு மிக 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 மோசமான நிலையில் இருக்கிறது. நேற்று பார்த்தீங்கன்னா சகோதரர் ஸ்டாலின்னா ஜெர்மனியில் சுற்றுப்பயணம் செய்கிற அண்ணன் ஸ்டாலின் இல்லை, இன்னொரு சகோதரர் ஸ்டாலின் பாமகவை சார்ந்தவர். அவர் தனது ஊராட்சி மன்ற அலுவலகத்திற்கு உள்ளேயே தாக்கப்பட்டிருக்கிறார், குண்டு வெடிக்கப்பட்டிருக்கிறது, மற்றவர்கள் அரிவாளால் வெட்டப்பட்டிருக்கிறார்கள். அவர் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு கழிவறைக்கு சென்று காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய அவலமான ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் நிலவுகிறது. அது விடுங்க. அதே மாதிரி இன்னைக்கு அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் காவல்துறை அலுவலகத்திற்கு வெளியேயே அவர்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள், செருப்பால் அடிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதெல்லாம் தமிழ்நாடு எங்கே சென்று கொண்டிருக்கிறது என்று நமக்கு தெரியவில்லை. அதனால் எனது கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிற காவல்துறையை கையில் வைத்திருக்கும் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் இருப்பது மனதிற்கு வேதனையாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் GST என்ற மிகப்பெரிய பொருளாதார புரட்சி இந்தியாவில் ஏற்படுத்தி இருக்கும் பொழுது அதை பற்றி ஒரு வார்த்தை கூட நன்றி சொல்லாமலும் பாராட்டாமலும் இவர்கள் எதிர்க்கட்சியை சார்ந்தவர்கள் இருப்பதற்கு நான் எனது கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால சட்டம் ஒழுங்கை உடனே சரி செய்யுங்கள். சாமானிய மக்கள் தாக்கப்பட்டது போய், பெண்கள் தாக்கப்பட்டது போய், மாணவர்கள் தாக்கப்பட்டது போய், போலீஸ்காரர்கள் போலீஸ் அலுவலகத்திற்குள்ளே தாக்கப்பட்டது போய், கைதிகள் விசாரணையின் போது தாக்கப்பட்டது போய், இந்த அரசியல் கட்சி தலைவர்களுக்கு ஒரு பாதுகாப்பா இல்லாத சூழ்நிலை வந்திருக்கிறது. மிக மிக வேதனை, கண்டனத்திற்குரியது. முதலமைச்சர் இதில் உடனே தனி கவனம் செலுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். வெளிநாட்டுக்கு போய் பெரியார் சிலை படத்தை திறந்து வச்சுட்டு சமூக நீதினு சொல்லி கொண்டிருக்கிறார். ஆனால் சமூக நீதி புதைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் ஆணவ கொலைகள் நடக்கிறது. இன்னைக்கு ஒரு பட்டியலின சகோதரர் காலில் விழ வைக்கிறார்கள். இதில் என்ன சமூக நீதியை போய் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்?
பெரியார் பாதையில் நடை போடுகிறோம் என்று சொன்னால் அப்ப பெரியார் பாதை இதுதானா? நீங்க பெரியார் பாதையில் என்றால் பட்டியலின சகோதரர்களை காலில் விழ வைப்பதற்கும் மலம் கலந்த குடிநீரை குடிக்க வைப்பதும் தான் நீங்க பெரியாரின் பாதையில் நடக்கிறீர்களா என்பதைத்தான் நான் இப்பொழுது கேட்க விரும்புகிறேன். அதனால மிக மோசமான சூழ்நிலையில் தமிழ்நாடு இருக்கிறது.
டிடிவி தினகரன் மனம் திறந்து பேசியிருக்கிறார். அண்ணாமலை தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி சிறப்பாக வழி நடத்தினாரு, ஆனா நயினார் நாகேந்திரன் அப்படி வழி நடத்தலன்னு ஓப்பனா உடைச்சு பேசியிருக்கிறாரு. ஒரு மூத்த தலைவராக எப்படி பாக்குறீங்க அவருடைய ஸ்பீச்சை?
இல்லை, இதில் நான் கருத்து சொல்ல நான் தகுதியானவளுக்கு இல்லைன்றது நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
செங்கோட்டையனை நீக்கப்பட்டிருக்காரு.
செங்கோட்டையனை வந்து
இல்லை, அது அவங்களோட உட்கட்சி பிரச்சனை, அதுலேயும் கருத்து சொல்ல நான் தகுதியானவள் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நயினார் நாகேந்திரன் அவர்கள் நேற்று அதை வரவேற்கிறதா சொல்லியிருந்தாங்க.
மேடம், வருகிற
இல்லை, அதில் தான் இந்த கருத்துக்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்றதுக்கு நான் தகுதியானவள் இல்லைன்றது.
இல்ல மேடம், உங்க கட்சி தலைவர் நேற்று இதை வரவேற்கிறோம் அவங்க ஒன்று.
அண்ணன் நயினார் நாகேந்திரன்ட்டு நீ போய் கேட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வருகிற சட்டமன்ற தேர்தலில் என்டிஏ கூட்டணி வந்து மூழ்கும் கப்பல் அப்படின்னு சொல்லிட்டு செல்வ.
Thank you. யாரு செல்வ பெருந்தகை சொல்ற ஒரு மூழ்கும் கப்பலுக்குள்ள உட்கார்ந்துக்கிட்டு மூழ்கும் கப்பல்னு எங்களை சொல்றாரா? நான் கேட்குறேன், அவர் இப்போ என்ன கப்பலில் இருக்கிறாரு, எங்கே இருக்கிறாரு? மொதல் அவர் தலைவராக இருப்பாருன்னே தெரியாது. அவர் 2026 தேர்தலப்போ செல்வ பெருந்தகை தலைவராக இருப்பாருன்னே தெரியாது. காங்கிரஸ் அப்படிப்பட்ட ஒரு நிச்சயத்தற்ற தன்மை தான் இன்னைக்கு எல்லாத்துக்கும் ஒத்து ஊதி கொண்டு இருக்கிறார். அதனால செல்வ பெருந்தகை விமர்சனம் செய்கிற அளவுக்கெல்லாம் ஒன்றும் தேசிய ஜனநாயக கூட்டணி பலவீனமானது அல்ல. அதனால அவங்க மூழ்கும் கப்பல்ல அவர் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். அகில இந்திய அளவில் காங்கிரஸ் எந்த நிலையில இருக்கு? எந்த நிலையில இருக்கு? ஒரு நிலையிலும் இல்லை. எதிர்கட்சியா கூட வர முடியாத சூழ்நிலை உட்கார்ந்து கொண்டு ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணியை மூழ்கும் கப்பல் என்று சொல்லி கொண்டிருக்கிறார். அவர்தான் மூழ்க போகிறார். அதனால இன்னும் அவர் மேல நான் மறுபடியும் சொல்றேன், 2026 தேர்தலில் செல்வ பெருந்தகை தலைவராக இருப்பார்னே தெரியாது. அவர் என்ன எங்களை சொல்லி கொண்டிருக்கிறார்? எவ்வளவு வழக்குகள், எவ்வளவு குற்றச்சாட்டுகள். அவர் தன்னை காப்பாற்றிக் கொள்ளட்டும், அதுக்கப்புறம் எங்களை பற்றி விமர்சனம் செய்யட்டும்.
மேடம், எதிர்கட்சிகள் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா பாஜக குற்றச்சாட்டுறது வந்து பாத்தீங்கன்னா குடும்ப அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு திமுக உள்ளிட்ட கட்சிகள் சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா தற்பொழுது நயினார் நாகேந்திரனோட மகனுக்கு இப்போ பாஜக வந்து பொறுப்பு கொடுத்துருக்கு. இது ஒரு
இப்போ பொறுப்பு தானே கொடுத்துருக்கு. அவர் 2014 பாஜக இருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனால் நயினார் பாலாஜி அண்ணன் நயினார் நாகேந்திரனோட கட்சியில் முதற்கு முன்னாலேயே இணைந்திருக்கிறார். அது அண்ணனே சொல்லியிருக்கிறாங்க. நேற்று நான் தலைவராக இருக்கும்போது அவன் தம்பி இங்கே தான் இருக்கிறாரு. ஆக அதுவும் மட்டும் இல்லை, 24 பிரிவில் ஒரு தலைவருக்கு பொறுப்பாகிறாரு. இது ஸ்டாலின் மாதிரி அடுத்த பொறுப்பை கொடுத்துட்டாங்களா? எத்தனையோ சீனியர்ஸ் இருக்கும்போது அவங்களெல்லாம் தள்ளிட்டு உடனே தலைவர் துணைத் தலைவர் பதவியை கொடுத்து இல்லை. அண்ணன் ஸ்டாலின் எப்படி அவங்க கட்சியில் உழைப்பதற்கு அதெல்லாம் நாங்கள் வாரிசுன்னு சொல்லலை. ஆக கட்சியில் உழைப்பதற்கு ஒரு பிரிவோட தலைவராக இருக்கிறார். அவர் மட்டும் இல்லை, பல பிரிவு தலைவர்கள் வந்திருக்கிறார்கள். கட்சியில் உழைக்கிறாரே தவிர எல்லாரையும் புறந்தள்ளி விட்டு அவருக்கு அதிகாரம் கொடுக்கல அப்படின்னா அது தப்பு. அப்படி அவர் ஒத்துக்கொள்ளவும் மாட்டார். அதனால அவர் சொன்ன மாதிரி இது வந்து குடும்ப ஆட்சி கிடையாது.
குடும்ப கட்சி கிடையாது. குடும்பங்கள் வேலை செஞ்சு அரவணைக்கிற கட்சி தான். அதனால மற்றவர்களையெல்லாம் விடுத்துட்டு அடுத்த பதவியை கொடுக்கறது என்பதை நாங்கள் எதிர்க்கிறோம்.
இப்போ இது மாதிரியான அதிமுக உட்கட்சி இதுக்குள்ள இருக்கக்கூடிய விவகாரம் தேர்தலை பாதிக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, தேர்தலுக்கு இன்னும் 9 மாதங்கள் இருக்கிறது. எல்லா பிரச்சனையும் தேர்தலுக்கு முன்னால நிறைவடைந்து விடும். ஏன்னா எல்லாரோட ஒற்றை குறிக்கோள் திமுக தோல்வி அடைய வேண்டும் என்பதுதான். அதனால 9 மாதத்திற்குள்ள எல்லாம் சரியாகிவிடும் என்பது எனது கருத்து.
சாஃப்ட்வேர் லான்ச் பத்தி ரெண்டு வார்த்தை.
இந்த சாஃப்ட்வேர் லான்ச்சிங் மிகவே மிக மிக உபயோகரமான வந்து அதுக்கு ஹரிகரன் அவர்களை நான் பாராட்டுறேன். ஏன்னா நான் மருத்துவராக இருக்கும்போது கூட நமக்கு நோயாளிகளில் கவனம் செலுத்துறதை விட இந்த லைசன்ஸ் எக்ஸ்பைரி ஆயிடுச்சு. அதனால தான் சொன்னேன், பேஷண்ட் எக்ஸ்பைரி ஆகக்கூடாதுன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கும்போது நம்மளோட மிஷின் லைசன்ஸ் எக்ஸ்பைரி ஆகிடும். அதனால அதையெல்லாம் பார்த்து கொள்வதற்கு ஒரே நான் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்துக்கு கூட அப்படி தான் சொன்னேன். ஏன்னா இங்கே வந்து ஒரு ஒரு துறைக்கும் போய் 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 லைசன்ஸ் வாங்க வேண்டியிருக்கு, பர்மிஷன் வாங்க வேண்டியிருக்கு. தெலுங்கானால சிங்கிள் விண்டோ, அதில் ஒரு விநாயகர் வைக்கணும்னு நினைச்சாங்கன்னா ஒரே ஷாட்டில் விநாயகரை வச்சிடலாம். ஆனால் இங்கே அது கூட முடியல. அப்போ பேஷண்ட்டுக்கு ஒன்றுக்கும் லைசன்ஸ் வாங்க வேண்டியிருக்கு. ஆக அப்படி இல்லாமல் ஒரே சாஃப்ட்வேரில் என்னென்ன லைசன்ஸ் ஒரு மருத்துவமனைக்கு தேவையோ எல்லாவற்றையும் வாங்குவதும், அதில் எக்ஸ்பைரி டேட் வந்து அதை முன்கூட்டியே தெரியப்படுத்தி அதை வாங்குவதற்கும் இது டாக்டர்ஸ் வந்து நோயாளிகிட்ட மாத்திரம் கவனம் செலுத்தலாம், மற்ற கவனத்தை இந்த சாஃப்ட்வேர் பார்த்துக்கொள்ளும் என்பது மிக மிக ஒரு உபயோகரமான ஒரு அறிவிப்பு என்பதையும் அறிமுகம் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு செயின் பறிப்பு வழக்குல வந்து திமுக இது உள்ளாட்சி மன்ற தலைவர் கைதாயிருக்காரு.
ஏன்னா செந்தில் பாலாஜி மாதிரி உள்ளவங்க இருக்கிற கட்சியில் வேற என்ன நடக்கும்? அதான் நடக்கும். பெரிய 7 அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு இருக்குதுங்க. அதுக்கப்புறம் செயின் பறிப்பாங்க, அதுக்கப்புறம் எல்லாம் இதான் நடந்துருக்கு. அதனால தான் நாங்கள் வந்து ஆட்சி அவங்ககிட்ட இருந்து பறிக்கணும்னு சொல்கிறோம். இல்லைன்னா இன்னும் அதிக செயின் பறிப்புகள் எல்லாம் வரும், ஊழல் குற்றச்சாட்டுகள்லாம் வரும். இது ஒரு எக்ஸாம்பிள் எப்படி அவர்களெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை தான், யாருக்கெல்லாம் திமுகவில் அங்கீகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் இது காண்பிக்கிறது. அவ்வளவுதான். அதாவது செந்தில் பாலாஜி பெரிய செயின் ஸ்நாச்சர், இந்த மாதிரி சின்ன செயின் ஸ்நாச்சர், அவ்வளவுதான்.
அதிமுக பிளவுபட்டிருக்கு. வருகின்ற 2026 தேர்தல் எப்படி இருக்கும்?
2026 தேர்தல் நாங்கள் பலம் பொருந்தியவர்களாக தான் இருப்போம். என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ எல்லாம் 2026 தீர்ந்துடும்.